அல் ஜசீரா தொலைக்காட்சி ஹெட் டு ஹெட் நேருக்கு நேர் என்ற நிகழ்ச்சி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கிழித்தெடுத்த ஊடகவியலாளர் மெதியாசன். இந்நிகழ்ச்சியில் நேற்றைய தினத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பங்கேற்றிருந்தார். இந்நிகழ்ச்சியில் மெதியாசன் என்ற ஊடகவியலாளர், அதாவது பிரபல ஊடகவியலாளர், இவரிடம் பல கேள்விகளை, நாட்டு சம்பந்தமான கேள்விகளை எழுப்பியிருந்தார். ஆனாலும் இந்த கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்காது தட்டு தடுமாறி இருந்த நிலையை நாம் அனைவரும் பார்த்திருப்போம். மக்கள் மத்தியில் அளிக்கின்ற பல கேள்விகளுக்கு நேரடியாக ரணில் விக்ரமசிங்கவிடம் நேர்மையாக கேள்விகளை எழுக்கின்றார் மெதியாசன். ஜனாதிபதியாக இருக்கும் போதாக இருக்கட்டும், முன்பு இருந்த போதாக இருக்கட்டும், அவரிடம் கேள்வி கேட்க பலர் அஞ்சுவது நாம் அறிந்த விடயம். இவரை நரி என்றும் கூட பலர் சொல்வதை நாம் கேட்டிருப்போம். ஏன் அவரே சில இடங்களில் நான் நரி என்று கூறியிருக்கிறதை நாம் அறிந்தோம். பல ஊடகவியலாளர் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளிக்காது திசை திருப்பி விடும் வல்லவராக இருந்து வருகிறார் ரணில் விக்ரமசிங்க. அவ்வாறாக இருந்த போதிலும் நேற்றைய தினம் ஹெட் டு ஹெட் என்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று மெதியாசன் கேட்ட கேள்விகளுக்கு தான் கோபப்பட்டு இரண்டல்ல மூன்றல்ல நான்கு தடவை வெளியேறுவதாக கூறியிருந்தார் மெதியாசனிடம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. இருந்த போதும் வெளியேறவில்லை. அவர் கேட்ட கேள்வி அவரை முடக்கி வைத்திருந்தது. முதலாவது கேள்வி எழுப்பப்பட்டது. கோட்டாபய ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாட்டை விட்டு தப்பி ஓடிய விடயம் தொடர்பில் அவர் ஏன் பொறுப்பேற்கவில்லை என்ற கேள்வி. இந்த கேள்விக்கு ரணில் விக்ரமசிங்க சரியான பதிலை அளிக்கவில்லை. தட்டு தடுமாறி இருந்தார். ஆனாலும் அவர் தரப்பின் விளக்கத்தினை தெளிவாக கூறியிருந்ததை நாம் நோக்கக்கூடியதாக இருந்தது. வழக்கம் போல் அவருடைய நரி செயற்பாட்டை ஆரம்பித்தார். பல கேள்விகளுக்கு பதில் தெரியாதென்றார். பல கேள்விகளுக்கு பொருத்தமற்ற பதில்களை அளித்திருந்தார். மெதியாசனுடைய கேள்விகளுக்கு மழுப்பும் தழுப்புமாக பதில் அளித்துக் கொண்டிருந்தார் ரணில் விக்ரமசிங்க. அடுத்ததாக எழுந்த கேள்வி, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இருநூற்று அறுபது பேருக்கு மேல் கொல்லப்பட்ட தாக்குதல் சம்பவத்தை பற்றி இதுவரை நடத்தாத விசாரணை என்ற கேள்வி எழுந்தது. அதற்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதிலளிக்காது தவித்துக் கொண்டிருந்தார். முட்டையிடுவதற்கு கோழி எவ்வாறு தடுமாறுவதோ அதே போன்று தன்னுடைய கதிரையில் இருந்தவாறு தடுமாறிக் கொண்டிருந்தார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. நாம் அனைவரும் எதிர்நோக்கிய ஒரு பாரிய பிரச்சனை பொருளாதார வீழ்ச்சி, பாதாளம். இவற்றின் காரணமாகத்தான் நாட்டின் அனைத்து மக்களும் ஒன்று கூடி அரகல என்ற போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். இதற்கான காரணம் ராஜபக்ஷ பொறுப்பு கூறல், அவர்கள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்ட பணம், செய்த ஊழல் பற்றி விசாரிக்கப்பட வேண்டும் என்றுதான் அரகலை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதன் மூலம்தான் நீங்கள் ஜனாதிபதியாக நாட்டிற்கு வந்தீர்கள். நாம் இங்கு அவதானிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விடயம் தான், நாட்டினுடைய ஜனாதிபதி பல ஊழல்களை செய்து நாட்டை விட்டு ஓடி தலைமறைவாக இருக்கின்றார். இந்த சமயத்தில் புதிய ஜனாதிபதி அறிமுகமாகிறார். இந்த ஜனாதிபதி ஊழல் செய்த ஜனாதிபதியை காத்து கொண்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது மக்கள் மத்தியில். மெதியாசன் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். தப்பியோடிய ஜனாதிபதியின் காரணத்தினால் மாத்திரமே நீங்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளீர்கள் என்று. இதற்கு பதிலளித்த ரணில் விக்ரமசிங்க, நான் அதிக வாக்கெண்ணிக்கை மூலமாகவே ஜனாதிபதி ஆனேன். எவரும் எனக்கு வாய்ப்பளிக்கவில்லை, எவரும் எனக்கு விட்டுக் இல்லை என்று பதிலளித்திருந்தார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. மீண்டும் மெதியாசன் ஒரு கேள்வி எழுப்பினார், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான கேள்வி. அந்த கேள்விக்கு பதிலளிக்க முடியாது. நான் கூறியது போல் முட்டைக்கு ஒரு கோழி எவ்வாறு தடுமாறுமோ அவ்வாறு தடுமாறிக் கொண்டிருந்தார் தன்னுடைய கதிரையிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. தன்னுடைய பாடி லாங்குவேஜ் ஊடாக அனைத்து ஊடகவியலாளருடைய கேள்வியையும் மட்டுப்படுத்தக்கூடிய ஒருவர். நாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயம் அவருடைய பாடி லாங்குவேஜ். இந்த பாடி லாங்குவேஜ் மூலமா எதிர்த்தரப்பினர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் அதிகமான பதில் இருப்பதாக தன்னை காட்டிக்கொள்வார் முன்னாள் ஜனாதிபதி நரி ரணில் விக்ரமசிங்க. சமீப காலத்தில் இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார் ரணில் விக்ரமசிங்க. அங்கு பல ஊடகவியலாளர்கள் அவரிடம் பல கருத்துக்களை கூறியிருந்த போது அவர் தன்னுடைய பதில்களை அளித்திருந்தார். ஆனால் தான் எந்த ஒரு குற்றமும் செய்யாதவராகவும் தான் எந்த ஒரு குற்ற செயலிலும் ஈடுபடாதவராகவும் தற்போதைய அரசாங்கம், அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் பல ஊழலில் இடம்பெற்று வருவதாகவும் அவர் கருத்து தெரிவித்திருந்தார் அங்கு சில ஊடகவியலாளர்களுக்கு. இப்படி இருக்க அடுத்த கேள்வி மெதியாசனிடம் எழுந்தது. காணாமலாக்கப்பட்ட ஆயிரம் கணக்கான தமிழ் மக்களுக்கான பொறுப்பு கூறல் பற்றி கேட்ட கேள்விக்கு தட்டு தடுமாறி இருந்தார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அதற்கான பதிலும் சரியாக அளிக்கவில்லை என்பதை நாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயம். தமிழ் மக்களுக்கு எதிராக இடம்பெற்ற யுத்த குற்றங்களை பற்றி மெதியாசன் கேட்ட கேள்விக்கு இதற்கு பதில் சொல்ல விரும்பவில்லை, நோ கண்டஸ்டன்ட், நெக்ஸ்ட் கொஸ்டின் என்று அடுத்த கேள்வியை கேட்குமாறு வலியுறுத்தினார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மெதியாசனிடம். ஆனாலும் மெதியாசன் மீண்டும் அந்த கேள்வியை எழுப்புகிறார். தமிழ் மக்களுக்கு எதிராக இடம்பெற்ற யுத்தங்கள் பற்றி மீண்டும் அந்த கேள்வியை எழுப்புகிறார் ரணில் விக்ரமசிங்கவிடம். இதற்கு பதிலளித்தால் என்னை ஒரு குற்றவாளியாக நடத்துவீர் என்று அடுத்த கேள்வியை நீங்கள் தாராளமாக கேட்கலாம் என்று மெதியாசனிடம் முன்னாள் ஜனாதிபதி அல்ல நரியாக கூறப்படும் ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு பதிலளித்திருந்தார் மெதியாசனிடம். இதற்கு பதிலளித்த மெதியாசன் உங்களுடைய பதில்கள் அனைத்தும் சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கிறது என்று புன்னகைத்தார். இதை கேட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்னை சிறுபிள்ளை என்றால் காந்தியடிகளை நீங்கள் எவ்வாறு கூறுவீர்கள் என்று காந்தியடியோடு தன்னை ஒப்பிட்டு காட்டினார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அடுத்த கேள்வி கேட்கப்பட்டது, நாட்டின் புதிய ஜனாதிபதியாக அறிமுகமாகிறார் ரணில் விக்ரமசிங்க. இவ்வாறு இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஊழல்களை செய்து நாட்டை விட்டு தப்பியோடி மறைமுகமாக இருக்கக்கூடிய ஜனாதிபதிக்கு எவ்வாறு நீங்கள் உதவி அளிப்பீர்கள், நீங்கள் எவ்வாறு அவர்களை பாதுகாக்க முடியும் என்ற கேள்வி மெதியாசனிடம் எழுந்தது. இதற்கு பதில் அளித்த ரணில் விக்ரமசிங்க, இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இடம்பெற்ற வேலையில் தனக்கு கிடைத்த விவரங்களை கொண்டு தன்னால் நடவடிக்கை எடுக்க முடியாது, ஏனென்றால் நான் ஒரு சர்வாதிகாரி இல்லை என்று கூறினார். ஆனாலும் இந்த ஊழலில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் விசாரணைக்கு அழைத்தனர். கோட்டாபய ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ, சமல் ராஜபக்ஷ, பெசில் ராஜபக்ஷ என்றோர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டனர். இங்கு நாம் நோக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம் தான் மஹிந்த ராஜபக்ஷவை பற்றி எந்த ஒரு விடயமும் ரணில் விக்ரமசிங்க பகிரவில்லை. ரணில் விக்ரமசிங்க மஹிந்தவிற்கு சார்பாக நடந்து கொள்கின்றாரா என்ற கேள்வியும் இங்கு எழுகின்றது. இந்த கேள்வியை மிதியாசன் ரணில் விக்ரமசிங்கவிடம் கேட்கிறார். இதற்கு பதிலளிக்கிறார் ரணில் விக்ரமசிங்க.
மஹிந்த ராஜபக்ஷ பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இதை கேட்டபோது அவர் குற்றம் செய்வதற்கான ஆதாரம் ஏதும் கிடைக்கவில்லை என்றும் ஜனாதிபதி, அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியிருந்தார் மெதியாசனிடம். அடுத்த கேள்வி அளிக்கிறது மெதியாசனிடமிருந்து. அப்போது ஏன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெறவில்லை என்ற கேள்விக்கு பணம் இல்லை என்று பதில் அளித்தீர்கள், ஆனால் உங்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா செல்வதற்கு பணம் இருந்ததா என்று கேட்டார் மெதியாசன் ரணில் விக்ரமசிங்கவிடம். இதற்கும் புன்னகைத்து பதில் கூறுவதற்கு தட்டு தடுமாறி ஏதோ ஒரு பிழையான அந்த கேள்விக்கு பொருத்தமற்ற பதிலை அளித்திருந்தார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல்ல நரி கூறியிருந்தார். பிரித்தானிய மகாராணியின் இறந்த வீட்டிற்கு செல்வதற்கு உங்களுக்கு பணம் இருந்தது, அதே போல் ஜப்பான் பிரதமர் இறந்த வீட்டிற்கு செல்வதற்கு உங்களுக்கு பணம் இருந்தது, ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு மட்டும் பணம் இல்லை என்ற கேள்வி மிதியாசனுக்கு மட்டுமல்லாது நாட்டு மக்களுக்கும் எழுந்துள்ளது.